ஐயா தொர ஐயா தொர நீ பல்லாண்டு வாழ்க ஐயா தொர. கண்ணா தொர கண்ணா தொர ஓ பார்வை பட்டு பாவத்தீர.
கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஓர் சாமி, புண்ணியத்தை செஞ்சிருக்கு தென்காசி பூமி. கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஓர் சாமி, புண்ணியத்தை செஞ்சிருக்கு தென்காசி பூமி.
வானம் தேஞ்சு போச்சு பூமி காஞ்சு போச்சு ஏழை எங்களை ஏமாத்தி கிழக்கு இருட்டி போச்சு மேக்க மறைஞ்சு.
தெரியாது அவருக்கு. ஏதோ அளவுக்கு இந்த மேடையில் வந்து நான் நிற்பேன்னு எனக்கே தெரியாது. நான் போரூர் ஐயாவுக்கு வந்தேன். ஆனால் என்னை சேவைப்பட்டு செய்யறதை பார்த்தா அவர் ஐயா கூப்பிட்டாரு. எனக்கு இங்கே பார்த்தோன்னே எனக்கே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆச்சு, உள்ளர்ச்சி வச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு பண்ணுவார்னு நினச்சி கூட பார்க்கல. நான் கூட வாடகை வீட்டில் தான் பண்ணுறேன். மக்களுக்கு என்னால் உதவி பண்ணி தரேன். என்னுடைய காசில் மக்கள்கிட்ட வாங்கி வாங்கி தான் நான் பண்ணி தரேன். ஆனால் அதோட இவர் டாப் ஃபைவ்ல மக்களுக்கு நிறையா மக்களுக்கு எல்லா பிரச்சனையும் எந்த நலத்திட்டத்துலேருந்து ஒரு உதவியிலேருந்து உடம்பு முடியாதவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் எல்லாமே இவர் கோவிந்தராஜ் நல்லா பண்ணுறாரு. இன்னும் மக்கள் வந்து ஏன்னா கூட நம்ம ஏற்கிற போது பணம் வராது, அண்ணன் வர மாட்டான், தங்கச்சி வர மாட்டான், அண்ணன் வர மாட்டான், பணம் வராது. ஆனால் இவர் பண்ணுறது மனுஷனாக தான் இருக்காரு. ஆனால் இவர் தெய்வ தெய்வ பேர் தான். அவர் இது சேவை வந்து மக்களுக்கு சேவை பண்ணவனே வந்து தர்மத்தில் பிறந்தவர் தான். கர்ண மாதிரி வந்துருக்காரு இவர். கர்ணன் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்தாரு. ஆனால் அன்னம் போடல. இவர் அன்னத்திலிருந்து சொத்திலிருந்து சோத்திலிருந்து மக்களுக்காக கர்ணனுக்காக வேண்டி கர்ணன் பண்ணாரோ அதே மாதிரி கோவிந்தராஜ் ஐயா அவர் பார்த்தா மனுஷன்தான். ஆனால் கடவுளை உள்ளே இருந்து தான் மக்களுக்காக அவர் சேவை பண்ணாரு. இன்னும் மக்கள் நிறையா மக்களுக்கு உதவி பண்ணணும் ஐயா. எல்லாத்தையும் மக்கள் கேட்டு கேட்டு கேட்டுக்கிறியா ஐயா உண்டியா.